அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர் மந்திர ஜபம் செய்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐப்பசி முப்பது ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் நாள் மந்திரம். இன்று நாம் சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரம் ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றிவோம், ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றிவோம், ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றிவோம் என்று இன்று இரவுக்குள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர கிழக்கு திசை நோக்கி ஏதேனும் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து கண்களை மூடி ஐம்பத்தி நாலு முறை சொன்னால் உங்கள் குடும்பத்தில் உள்ள தோஷங்கள் அத்துணையும் நீங்கும். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவில் நான் சொல்லியிருக்கிற மந்திரத்தை போன்றே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் தினமும் சொல்ல வேண்டிய காலை மந்திரம், இரவு மந்திர சொல், அன்றைய நாளின் ராசி பலன், நல்ல நேரம், கெட்ட நேரம், திதி, நட்சத்திரம், சந்திராஷ்டமம், வீட்டில் எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், அதனுடைய பலன் என்ன என்பதை தினமும் உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒன்பது நாட்கள் சிறப்பாக செய்ய வேண்டிய தனதா யட்சினி பூஜை சொல்லித்தரப்போகிறேன். வருடத்திலேயே ஒன்பது நாள் மட்டும்தான் அந்த பூஜை செய்யறதுக்கு ஏற்ற நாள். அதை பற்றிய ரகசியத்தையும் சொல்லித்தரப்போகின்றேன். டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு தினம் ஒரு மந்திரம்னு மெசேஜ் அனுப்புங்க. கட்டண விவரங்கள் தருகின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.